திரு செங்கோட்டையன் இந்த கட்சிக்காக பாடுபட்டு செய்த சாதனையில் 100ல் ஒரு பங்கு கூட திரு எடப்பாடிக்கு இல்லை. இதில் முழுமையாக அவர் மனம் திறக்கவில்லை. உண்மைதான், உண்மைதான்.
திரு செங்கோட்டையன் பேச்சுங்கிறது வந்து முழுக்க முழுக்க அவர் வேற நோக்கம் இல்லை, எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும்தான் நான் கேட்கிறேன்.
செங்கோட்டையன் குரல் 100% அதுதான் நோக்கம். எடப்பாடி பொதுச்செயலாளர் இருப்பார், எடப்பாடி கையில் அதிமுக இருக்கும். அது எப்படி இருக்கும்? மதிமுக, தமாக, தேமுதிக மாதிரி இருக்கும்.
இல்ல இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, ஒரு குரூப் இதை முழுக்க வந்து செங்கோட்டையனை பாஜக வந்து பின்னாடி இருந்து இயக்குது. ஏன்னா அவரே இந்த பிரஸ் மீட்ல வந்து சொல்றாரு, பாஜக தலைவர் அழைப்பின் பேர்ல தான் நான் அமித்ஷாவை போய் சந்தித்தேன், நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தேன். இப்படி ஒரு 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 வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது. பாஜக மீது
பாஜக செய்தாலும் அதில் தவறு இல்லைங்கிறேன். இதே பிடிவாத நிலையில் தொடர்ந்தால் 11வது நாள் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடியை எடப்பாடி சந்திக்க வேண்டியது வரும். எடப்பாடி இல்லாத அதிமுக என்கிற நிலையை உருவாக்குவதற்கு கூட அவர்கள் முயற்சி மேற்கொள்ளலாம்.
Tamizhalai நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சந்திப்பில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் திரு துரை கருணா அவர்கள், அவரை அன்போடு வரவேற்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரா.
அதிமுகவினுடைய மூத்த தலைவர்கள் ஒருவரான திரு செங்கோட்டையனுடைய பேட்டி, அது குறித்து தான் அன்னைக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பெரிய அளவு விவாதம். நீங்களே தொடர்ந்து பேசிகிட்டே இருக்கிறீங்க, கருத்துக்களை தொலைபேசி வழியாக சொல்லிக்கிட்டே இருக்கிறீங்க. ஆனால் இவருடைய பேட்டியில் மனம் திறந்து நான் பேச போகிறேன் அப்படின்னு முன்னால் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி சொன்னார்ல, உண்மையிலே ரொம்ப வெளிப்படையாக எல்லாத்தையும் பேசிட்டார்னு நினைக்கிறீங்களா, இல்லை அதுலேயும் ஏதாவது கொஞ்சம் சம் ரிசர்வேஷன்ஸ் இருக்கிறதா பார்க்குறீங்க?
இல்லை, மனம் திறந்து பேசியதில் ஒரு 50% அளவுக்கு வெளிப்படையாக இல்லைன்னு தான் நான் பார்க்குறேன்.
வெளிப்படையா வா
திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய செயல்முறை, அணுகுமுறை, பண்பு, நலன், அவருடைய தலைமைத்துவ செயல்பாடுகள் இது தொடர்பாக ஒரு விமர்சனம் வரும் அப்படிங்கிற மாதிரி என்னை போன்றவர்கள் எதிர்பார்த்தோம்.
சரி.
ஆனாலும் கூட இந்த 10 நாட்கள் கெடு என்பது கட்சியை ஒருங்கிணைப்பதற்கானது அப்படி.
ம்
அப்போ கள யதார்த்தம் என்பது கட்சி முக்கியம், கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியம்.
ம்
அதனால் அவரை தனிப்பட்ட முறையில் விமர்சிக்க வேண்டாம் அப்படிங்கிற மாதிரியான பார்வை அவருக்கு இருந்திருக்கலாம். அந்த அடிப்படையில் அவர் பேரை கூட சொல்லலை, முன்னாள் முதலமைச்சர், கட்சியின் பொதுச் செயலாளர் அப்படிங்கிற மாதிரி தான் அவர் கடந்து போகிறாரு.
ம்
அவருடைய பண்பு நலன், அவருடைய அணுகுமுறை அந்த மாதிரி தான் இருக்குது.
ம் சார் ops பேரையும் கூட சொல்லலையே அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அதனால் இதில் முழுமையாக அவர் மனம் திறக்கவில்லை, உண்மைதான் உண்மைதான்.
ம்.
இப்போ இப்போதைக்கு அவர் மனம் திறந்த அளவில் அவருடைய எண்ணம் நோக்கம் என்பது பிரிந்து கிடக்கிற, இதுவரையிலும் திரு ops திருமதி sasikala தெரிவித்த அந்த கருத்து அதனுடைய நீட்சியாக இதை வெளிப்படுத்தியிருக்கிறார்.
ம். சரி. ம்.
இவர்களே ஒருங்கிணைய வேண்டும், கட்சி ஒன்றிணைய வேண்டும் என்று 6 பேர் போனதை வெளிப்படையா நிறைய நிறைய விவாத களங்களில் நான் அதை பதிவு பண்ணியிருக்கேன்.
ம். நீங்க நிறைய சொல்லியிருக்கீங்க. புரியுது.
அந்த 6 பேரில் 3 பேரை நான் சந்தித்து பேசின விஷயத்தையும் கூட நான் பதிவு பண்ணியிருக்கேன்.
ஆமா.
அப்போ இந்த 6 பேர் தன்னை சந்தித்தது பச்சை பொய்ன்னு திரு எடப்பாடி பழனிசாமி தலைமை கழக வாசல்லே செய்தியாளர்கிட்ட சந்திச்சார். அப்போவே இந்த 6 பேருமே மனம் உடைஞ்சு போயிட்டாங்க.
ம். சந்திச்சா சந்திச்சோம் சொல்றதுல என்ன பிரச்சனை?
அதுதான் சொல்கிறேன், ஒரு மூத்த முன்னோடிகள், கட்சியினுடைய முதன்மை நிர்வாகிகள் அவங்க எல்லாமே தலைமை கழகத்தில் பொறுப்பில் இருக்கிறவங்க.
ம். ம்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா காலத்திலிருந்து அரசியலில் பயணப்பட்டு நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களாக அமைச்சர்களாக இருந்த அவங்க கட்சியின் நலன் கருதி ஒரு விஷயத்தை சொல்கிறாங்க. இந்த 6 பேர் என்னை சந்தித்தார்கள், அவங்களெல்லாம் சேர்க்கணும்னு சொன்னாங்க, ஆனால் இப்போதைக்கு அது சரிப்படாதுன்னு சொல்லிட்டேன்னு சொல்லுங்களேன், உண்மையை சொல்லுங்களேன்.
ம். என்ன இல்ல வெளியே சொல்லக்கூட முடியாது.
அப்போ இந்த தலைமை பண்பு
நாங்க கட்சி விஷயங்க பேசி ம்.
கட்சி விஷயம் பேசினாங்கன்னு சொல்லிட்டு கடந்திருக்கலாம். ஆனால் அவர்கள் தன்னை சந்தித்தது வலியுறுத்தியது பச்சை பொய்ன்னு சொல்கிற போதே அவர் மீதான நம்பகத்தன்மையை முழுமையாக இழந்துட்டாங்க.
ம்.
இந்த 6 பேர் மட்டுமல்ல, இவர்களுடைய ஆதரவாளர்கள் ஒரு 60,000 பேர், ஒரு 50,000 60,000 பேர் இவர்களுடைய ஃபாலோயர்ஸ் அங்கங்கே இருக்காங்க கட்சியினுடைய நிர்வாக பொறுப்பில்.
கண்டிப்பா. ம்.
அவங்களுமே என்ன இப்படி இந்த அளவுக்கு மோசமாக போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி அப்போவே விமர்சனங்கள் இருந்தது. அப்போ அதனுடைய நீட்சியாக தான் இப்போ இவ்வளோ காலம் பொறுத்து பார்த்தார், எப்படியாவது இவரை கன்வின்ஸ் பண்ணிடலாம், கட்சியை ஒருங்கிணைத்தாதான் வெற்றி சாத்தியம் அப்படிங்கிற அந்த மனப்போக்கு 2024 தேர்தல் முடிந்ததிலிருந்து அவங்களுக்குள்ளே இருக்கு.
ம். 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 ம்.
இன்னும் அதிலிருந்து அவங்க மாறுபடலை.
இல்ல, அவரும் திரு செங்கோட்டையன் குறிப்பா சொல்றாரு. 2024 தேர்தலில் நாங்கன்னு சொல்றது 6 பேரை சேர்ந்து கூட இருக்கலாம். அவர் சொல்றது பாஜகவோடு கூட்டணி வைத்திருந்தால் 30 இடங்கள் வரைக்கும் நம்ம இந்த தேர்தலில் வந்து நம்ம வந்து வென்றிருக்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவர் முன்வைக்கிறார்.
ஆமாம், இப்போ நடைபெற்று முடிந்த 2024 தேர்தலில் அந்த மனோபாவம் எல்லோருக்குமே இருந்தது.
நடைபெற்று முடிந்த 2024.
நடைபெற போகிறது நாடாளுமன்ற பொது தேர்தல்.
ம்.
அந்த நாடாளுமன்ற தேர்தலில் பிரதமர் வேட்பாளரை தான் முன்னிறுத்தி நம்ம வாக்கு கேட்கணும். அப்படி வருகிற பொழுது பாஜக அதிமுக கூட்டணி இருந்திருந்தால் அந்த வாக்கு சதவீதத்தை பார்க்குற பொழுது ஒரு 15-20 தொகுதிகளில் ஓரளவுக்காவது வெற்றி வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு இந்த கருத்தை முதன் முதலாக திரு SP Velumani தான் சொன்னார்.
ம்.
தப்பு பண்ணிட்டாரு எடப்பாடி பழனிசாமி அப்படின்னு சொன்னார். அப்போ பாரதிய ஜனதா கட்சியிலும் கூட இந்த அதிமுகவோடு நாம் உடன்பாடு கொண்டால்தான், ஏன்னா திமுக தான் பிரதான எதிரி, பொது எதிரிங்கிற மாதிரி வந்துருச்சு. வெற்றி சாத்தியம் என்றால் அதிமுகவோடு இருக்கணுங்கிறது தான். ஸோ அந்த எண்ணம், அந்த உணர்வு இருந்ததுனால தான் தேர்தல் முடிந்ததற்கு பிறகு இந்த அதிமுகவோடு கூட்டணி என்கிறத அறிவிப்பை அவங்க வெளியிட்டாங்க.
அப்போ அதிமுக ஒரு ஒன்றிணைந்த வலிமை மிக்க அதிமுகவாக இருந்தால் தான் பாஜக என்டிஏ கூட்டணி இதோடு இணைகிற பொழுது ஒரு வலுவான கூட்டணி அமையும். இப்போ திராவிட முன்னேற்ற கழகம் ஏற்கனவே வலுவான கூட்டணி கட்டமைப்போடு இருக்காங்க. அவங்களுடைய வாக்கு அப்படியே இருக்கு, ஆட்சி கட்சியாகவும் இருக்கிறார்கள். அப்போ இவர்களை களத்தில் வீழ்த்த வேண்டும் என்றால் ஒரு வலுவான கூட்டணி வேணும். அந்த வலுவான கூட்டணி வலிமையான அதிமுக தலைமையில் உருவானால்தான் அது சரியானதாக போகும். அப்போ இது பலகீனமான நிலையில் இருக்குது. நடைபெற்று முடிந்த 2024 தேர்தலில் வந்து ஒரு பெரும் தோல்வி. அதை மீட்டெடுக்க வேணும்னு தான் அந்த 6 பேர் போய் அங்கே பேசினாங்க, எல்லாத்தையும் சேர்த்து வந்துருவோங்க, வந்தால் தான் நமக்கு சரியாக வரும் அப்படின்னு. ஆனால் அவர் தொடர்ந்து மறுதளிச்சு வர்றாரு.
இல்ல, அவரை பொறுத்தல சார் நான் நினைக்கிறேன், பாஜக அப்ப எதிர்ப்பு மனநிலை அப்படிங்கிறது அதிமுக இல்லைன்னு எடுத்துக்கலாமா? திரு செங்கோட்டையன் எந்த இடத்துலையுமே அதை வெளிப்படுத்தல. பாஜகவோடு இருந்தால்தான். திரு சண்முகம் ஒரு இடத்துல பேசினாரு, திரு ஜெயக்குமார் ஒரு இடத்துல பேசுறாரு, சிறுபான்மை வாக்குகளை பாஜகவால் இழந்தோங்கிற ஒரு கருத்தை வந்து அவங்க முன் வச்சாங்க. ஆனால் இவர்கள் அந்த மாதிரியான ஒரு கருத்தை முன் வச்ச மாதிரி தெரியல. இவங்க சொல்றது வந்து எல்லாரும் சேர்ந்தா ஜெயிக்கலாம்ங்கிற ஒரு கருத்தை சொல்றாங்களே தவிர, பாஜகவோட கூட்டணி, பாஜகவோட இணைந்து செயல்படுதல், இதுல எந்த சிக்கல் இருக்கிற மாதிரி தெரியலையே. அப்படி பார்த்தா இப்ப பாஜகவோட தானே இருக்குது அதிமுக.
ஆமாம், இல்லை அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. பாரதிய ஜனதா கட்சியோடு தான் அதிமுக கூட்டணி வைத்திருக்கிறது. அந்த பாரதிய ஜனதா கட்சியோடு என்டிஏ அணி என்று 2024 தேர்தலில் இருந்தவங்க யார் இருக்காங்க? இப்போ வலுவான கூட்டணி என்டிஏவோட நாங்கள் போட்டுட்டோம் அப்படின்னு சொன்னால் யார் இருக்காங்க? பாட்டாளி மக்கள் கட்சி, அப்பா பையன் கட்சின்னு போயிடுச்சு. வருவதா வேண்டாமாங்கிற நிலையில் எல்லா அரசியல் கட்சிகளும் இருக்குது.
தேவை. சரி.
தமிழ் மாநில காங்கிரஸ் ஜி.கே. வாசன் ஒருத்தர் தான் தெரிகிறாரு. அவரையும் அவங்க சந்தித்து பேசுகிறார். யார்? திரு எடப்பாடி பழனிசாமி தரப்பு, நீங்கள் கட்சியை வலிமையான கட்சியாக உருவாக்கலை, எல்லோரும் ஒருங்கிணையணும், ஒன்றிணைவோம், வென்று காட்டுவோம்னு பேசுகிறாங்க, அதுக்கு நீங்கள் உடன்படலை. ஆனால் வலுவான கூட்டணிக்கான வேலைகளை பண்ணணும்ல. இப்போ சிறிய கட்சிகள்னு என்டிஓவில் பயணித்தார்கள்ல, திரு ஏசி சண்முகம், நம்ம ஜான் பாண்டியன், கிருஷ்ணசாமி, அந்த மாதிரி ஐஜேகே பாரிவேந்தர் போன்ற கட்சிகள்லாம் இருக்குது.
ஆமா.
குறைந்தபட்சம் அவர்களையாவது அழைச்சி ஒரு கூட்டணி வலுவாக இருக்குங்கிற தோற்றத்தை காட்டணும்ல.
கண்டிப்பா.
ஒரு விஷயம் சொல்கிறேன், 1980ஆம் ஆண்டு ஒரு பெரும் போட்டி, திராவிட முன்னேற்ற கழகமும் இந்திய தேசிய காங்கிரஸும் 50-50 சீட் ஷேரிங் போட்டு ஆட்சி அதிகாரத்தில் பங்கு, காங்கிரஸை ஆட்சியில் கொண்டு வர்றதுக்கு திரு கருணாநிதி எடுத்த முயற்சி அது. அரசியல் களத்திலிருந்து மரியாதைக்குரிய புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களை அப்புறப்படுத்த வேண்டும் என்பதற்காக மட்டுமே 1967 காங்கிரஸை வீழ்த்துவதற்காக முயற்சி எடுத்து பல்வேறு கட்சிகளை சேர்ந்து கூட்டணி அமைத்து வீழ்த்தி அந்த காங்கிரஸை 80ல் ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு முயற்சி மேற்கொண்டார். ஆனால் மக்கள் அதை விரும்பலை, ஏற்றுக்கலை. அந்த 80ல் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பெரிய கட்சிகள் எதுவுமே கூட்டணியில் இல்லை. அப்போ தான் புதுசு புதுசாக காக்கா தேக்கான்னு குமரி அனந்தனுடைய காங்கிரஸ் கட்சி, tamil மாநில காங்கிரஸ், காமராஜர் காங்கிரஸ் என்று மரியாதைக்குரிய பழ நெடுமாறன் வச்சிருந்தது. PK மூக்கேத்தேவருடைய அந்த கட்சி ஃபார்வர்ட் பிளாக்கு, ஒரு கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணின்னு பெர்னாண்டோ ஒருத்தர் வச்சிருந்தார். இது மாதிரி சிறிய சிறிய கட்சிகள்.
ம். சின்ன சின்ன கட்சிகள்.
எந்த கட்சியெல்லாம் நம்மள்கிட்ட கூட்டணி இருக்குன்னு லிஸ்ட் எடுத்துகிட்டு வந்தபோது ஒரு 8-9 கட்சியை சொல்லியிருக்காங்க.
ம்.
அப்போ ஒரு கட்சி கூட முஸ்லீம் கட்சி இல்லையப்பா, ஏதாவது ஒரு முஸ்லீம் கட்சி வேணும்ல,
ம்.
அந்த கொடியே இருந்தால் தானே, அந்த பச்சை கொடியே இருக்கணும்ல, ஏற்பாடு பண்ணுங்க அப்படின்னு ராமவீரப்பன் கூட மூத்த தலைவர்கள் சொல்கிறாங்க.
ம். ம். ம்.
அப்போ அந்த அப்துல் சமது, அப்துல் லத்தீப் எல்லாமே திமுக அணியில் இருந்தாங்க.
ம்.
tamil மாநில முஸ்லீமுக்கு, இந்திய முஸ்லீமுக்கெல்லாம் இருந்தாங்க.
ம். ம்.
யாருமே இல்லை. அன்றைய தினம் இளைஞர் முஸ்லீம் லீக்னு ஒருத்தர் செங்கம் ஜப்பார் அவர் தான் வச்சுருந்தார்.
ம். ம்.
அவரை போய் சந்தித்து அவருடைய ஆதரவு கேட்டு அந்த பிறை போட்ட பச்சை கொடியை அதையும் சேர்த்துட்டார்.
ம். அதையும் சேர்த்து.
எவ்வளோ பெரிய தலைவர்!
ம்.
இருக்கிற கட்சிகளே போதும்.
ம்.
ஆனாலும் கூட நாம் பொது வெளிகளில் வலிமையானவர்கள் என்று காட்டுவதற்கு சிறுபான்மை கிறிஸ்தவ ஜனநாயக முன்னணின்னு இருந்தது.
ம். ம். ம்.
அப்போ இன்னொரு சிறுபான்மை, பெரும்பான்மையாக இருக்கிற சிறுபான்மை இஸ்லாமிய வேணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தார். அதுதான் ஒரு அரசியல் தலைவனுக்குரிய பண்பு, வியூகம் வகுப்பது.
சரி.
நீங்கள் இருக்கிறவங்களையும் வெளியில் விட்டுட்டு ஏற்கனவே கூட்டணியில் இருக்கிறவங்களையும் பேசாமல் இந்த போக்கு என்பது எப்படி வெற்றிக்கு வழிவகுக்கும்?
ம். சரி.
அப்போ திமுக வலிமையான கூட்டணியோடு இருக்கு, ஆட்சி கட்சியாக இருக்குது. அவங்க களத்தில் இறங்கிட்டாங்க. 234 தொகுதியிலையும் பொறுப்பாளர்களை போட்டு பாக கமிட்டி, பூத்து கமிட்டி, மாநில குழு, மாவட்ட குழு, இதை தாண்டி ஒவ்வொரு அமைச்சருக்கும் 20 தொகுதி, 30 தொகுதின்னு பிரித்து கொடுத்துட்டாங்க.
ம்.
தலைநகர் சென்னையில் 25 தொகுதி சேகர்பாபு ஒப்படைச்சிருக்காங்க.
ம்.
அந்த பழைய முன்னாள் அமைச்சர் இருக்கார்ல செந்தில் பாலாஜி, கோவை, ஈரோடு, சேலம், கரூர் 40 தொகுதி அவர்கிட்ட கொடுத்துட்டாங்க.
ம். ம்.
ஏவாவேல்கிட்ட 20 தொகுதி, தென் மாவட்டங்களில் தங்கந்தரசு, கே கே மொத்தம் 20 தொகுதி.
வேலை பயங்கரமா நடந்துட்டு இருக்குது. வேலை நடக்குது.
பயங்கரமாக நடந்துக்கிட்டு களத்தில் இறங்கி வெற்றியை நோக்கி ஓட தொடங்கிட்டாங்க.
ம். ம்.
நீங்கள் ஊர் ஊராக போய் பாஜகவில் நீங்கள் உடன்பாடு போட்டாச்சு, அலைன்ஸ் போட்டாச்சு. பாஜகவை கொள்கை எதிரி, சித்தாந்த எதிரின்னு பேசுகிற காங்கிரஸையும் கம்யூனிஸ்டுகளையும் விசிகாவும் போய் ஊர் ஊராக கூப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்க.
ம். ம்.
அப்போ பாஜக அவங்களை எப்படி நம்பும்? இந்த முரண்பாடு தான் திரு எடப்பாடிக்கு ஒரு பின்னடைவை, சரிவை இந்த தேர்தலில் ஏற்படுத்த போகுது.
ம். சரி.
அதனால தான் தொடர்ந்து நமக்கு இந்த பின்னடைவு, சரிவு வந்ததுன்னா கட்சியினுடைய எதிர்காலம் பாழாகிறோம்.
ம். ம்.
1000 ஆண்டுகளை கடந்து அதிமுக நின்று நிலைத்திருக்கும்னு புரட்சித்தலைவர் எம்ஜிஆர் பேசினார். செல்வி ஜெயலலிதா சட்டப்பேரவையில் 100 ஆண்டுகளை கடந்தும் அதிமுக ஆட்சி அதிகாரத்திலே இருக்கும்னு பேசினாங்க.
ம். ம்.
52 வருஷத்துல கீழே கொண்டு போய் விட்டீங்களே, வேண்டாயா, எல்லாம் சேர்த்து ஒன்றா பயணிப்போம் அப்படின்னு தான் இப்போ செங்கோட்டையன் குரல்.
ம். திரு செங்கோட்டையன் அப்ப பேச்சுங்கிறது வந்து முழுக்க முழுக்க அவரு வேற நோக்கம் இல்ல, எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் மட்டும் தானான்னு கேட்கிறேன்.
100% அதுதான் நோக்கம். அவர் வந்து இந்த கட்சியினுடைய தொடக்க காலம் 1952 பயணிக்கிறவர்.
சரி.
இந்த கட்சி எத்தனை சோதனைகளை சந்திச்சிருக்கு அப்படின்னு அவருக்கு தெரியும். பல்லாயிரக்கணக்கான தொண்டர்கள் அடிபட்டு மண்டை உடைஞ்சு பொய் வழக்குகளில் சிக்கி சின்ன பின்னமாகி இன்றைக்கும் பழைய அமைப்பாளர்கள் 70-80 வயசு அமைப்பாளர்கள் போட்டுக்க சரியாக சட்ட தொண்டு கூட இல்லாமல் ரோட்டில் அலையிறாங்க. இவங்க ஆயிரக்கணக்கான நூற்றுக்கணக்கான கோடியை அடித்து வச்சுக்கிட்டு அரசியல் நடத்துகிறாங்க.
அவன்லாம் கட்சிக்காக உயிரை கொடுத்தவன், கால் இழந்தவன் இருக்கிறான், கை உடைப்பட்டவன் இருக்கிறான், மண்டை உடைப்பட்டவன் இருக்கிறான்.
ம்.
ஆனால் அந்த தொண்டர்களின் உணர்வை, அந்த நிர்வாகிகளினுடைய உணர்வை மதிக்காமல் திரு எடப்பாடி பழனிசாமி போயிட்டு இருக்காருங்கிறது தான் வேதனையான ஒரு விஷயம்.
அதத்தான்.
இது அதிமுகவிற்கு ஒரு சரிவை மீண்டும் 2026 அண்ணா திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி தோல்வியுற்று திராவிட முன்னேற்ற கழகம் மீண்டும் ஆட்சி அமைக்குமே என்றால் இங்கே அதிமுக அரசியலே நடத்த முடியாது. நீங்க எதிர்கால அரசியலை எண்ணுகிற ஒரு 40 வயதுக்கு கீழானவர்கள் அதிமுகவில் பயணிக்கிறவங்க பூரா போயிடுவான். திமுக, தவெக, சீமான்னு போயிடுவான். ஒரு 50-60 வயது கடந்தவர்கள் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா, ரெட்டலைன்னு போயிட்டு இருப்பாங்க. அது வெற்றிக்கானதாக இருக்காது.
ம். ம்.
எடப்பாடி பொதுச்செயலாளர் இருப்பார், எடப்பாடி கையில் அதிமுக இருக்கும்.
ம்.
அது எப்படி இருக்கும்?
ம்.
மதிமுக, தமாக, தேமுதிக மாதிரி இருக்கும். இது மிகப்பெரிய கோடிக்கணக்கான தொண்டர்கள், 2 கோடிக்கு மேற்பட்ட தொண்டர்கள் இயக்கம். அதனால தான் இது வெற்றி பாதையை நோக்கி தொடர்ந்து போனது. 7 முறை ஆட்சி கட்சியாக இருக்கு. இன்றைக்கு தொண்டர்களுடைய நம்பிக்கை நீங்கள் இழந்துட்டீங்க. பொதுமக்கள் மத்தியில் அதிமுக வெற்றி வாய்ப்பை இழந்துருச்சு. இனி வெற்றி பெறுமோங்கிற சந்தேகம் வந்துருச்சு.
நிச்சயமா.
அந்த வாக்காளர்களுக்கும் மக்களுக்கும் தொண்டர்களுக்கும் ஆட்சி மாற்றத்தை உருவாக்கக்கூடிய வலிமை, வல்லமை, வலுவான கூட்டணி அதிமுகவோடு இருக்கிறது என்று கருதினால் தானே ஓட்டு போடுவான் உனக்கு.
சார், இப்போ 2 விஷயம் தானே சார். திரு செங்கோட்டையன் சொல்றது வந்து, அவரு ரொம்ப எல்லாருமே சொல்லல.
சொல்லுங்க.
அவரு யாரை இணைக்கணும், இணைக்க விலக்கியவர்கள், பிரிந்து சென்றவர்கள், யார் வேணாலும் இணைக்கட்டும், இணைக்காம இருக்கட்டும், அது அவருடைய விருப்பம், பொதுச் செயலாளருடைய விருப்பம். ஆனா முக்கியமான பொறுப்புல இருந்தவர்கள் மீண்டும் இணையறதுக்கு வந்து அவரு சம்மதம் தெரிவிக்கணும் அப்படின்னு சொல்லி திரு அவர் மெயினா சொல்லி தென் மாவட்டம் சொல்றது திரு ops தான் சொல்றாரு. அப்போ அவர் வைக்கிற டிமாண்டுங்கிறது வந்து திரு ops sasikala இவங்க 2 பேரும் இணைஞ்சாலே கட்சி பலமாயிரும் அப்படின்னு நினைக்கிறாரா? இது மட்டும் தான்.
நிச்சயமாக. ஏன்னா இங்கிருந்து விலக்கி வைக்கப்பட்டவர்களை கட்சியினுடைய பொதுச் செயலாளர் எல்லாரும் சேர்ந்து தேர்ந்தெடுத்த திருமதி sasikala, வி.கே. sasikala அவர்கள் எல்லோரும் சேர்ந்து ஒரே ஒற்றை வாக்குல இரட்டை தலைமை என்று பிரதான ஒருங்கிணைப்பாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டு செயல்பட்டவர் திரு ops அவர்கள்.
சரி.
கட்சியினுடைய முதன்மை பொறுப்புகளில் இருந்தவங்களை வெளியேற்றியாச்சு.
ம்.
கிட்டத்தட்ட 35 ஆண்டுகள் செல்வி ஜெயலலிதாவோட அரசியல் பயணம் வந்து பல விமர்சனங்கள் வெளியில் இருக்கலாம், அது தனி விஷயம்.
ம். இருக்கு, அது தனி. ம். ம்.
ஆனாலும் கூட அரசியல் களத்தில் அதிமுகவினுடைய வளர்ச்சிக்கு அவருடைய பங்களிப்பு நிச்சயமாக இருக்குங்கிறது இன்றைக்கு அதிமுக வழிநடத்துகிற எடப்பாடி பழனிசாமி உட்பட எல்லோருக்கும் தெரியும்.
தெரியும். ம்.
இதில் இருக்கிற ஒரு 60-70% பேர் யாரோட பொறுப்பு பதவிக்கு வந்திருப்பாங்க தெரியுமில்ல வெளிப்படையாகவே.
ம். நிச்சயமா.
யாரால் இவர் முதலமைச்சர் ஆனார் வெளிப்படையாக இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு, இன்னும் ஓடிக்கிட்டு இருக்கு.
ம். சரி. ம். ம். ம்.
அப்போ இவர்கள் கட்சிக்கு துரோகம் விளைத்து விட்டார்கள், கட்சிக்கு எதிராக செயல்படுகிறார்கள் என்கிற விமர்சனம் பொதுவெளிகளில் மக்கள் மத்தியில் தொண்டர்கள் மத்தியில் எடுபடாது.
ம்.
கட்சிக்காக கட்சி நலன் கருதி தானே திரு ops என்ன சொல்றார், எனக்கு எந்த பொறுப்பு பதவி வேணாம், வெளியில் இருக்கிறாங்க கட்சிக்காரங்க, அதிருப்தியில் இருக்கிறாங்க.
ம். ம்.
எல்லோரும் ஒன்றிணைந்து போனாதான் தலைவர் எம்ஜிஆர் அம்மா ஜெயலலிதாவுடைய அவர்களுடைய வழியில் கட்சியை கொண்டு போக முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. திருமதி sasikala அவர்களும் ஒன்றிணைவோம் வென்று காட்டுவோம், நாம் ஒன்றுபட்டால் தான் திமுக வீழ்த்த முடியுங்கிறாங்க.
அப்படின்னு சொல்றாங்க.
ஸோ இதில் உங்களுக்கு என்ன சிரமம்?
என்ன சிரமம் இருக்கும்? என்ன சிரமம் அவருக்கு? நீங்க என்ன நினைக்கிறீங்க?
பயப்படுறாரு. இல்லை, வந்தால் ஆபத்தோ, அவங்க வந்துட்டாங்கன்னா தன்னுடைய பதவிக்கு ஆபத்தோ அப்படிங்கிற மாதிரி பயப்படுறாரு.
ம். ம். பொதுச் செயலாளர் பதவிக்கே ஆபத்து.
அந்த பயம் தேவையில்லைன்னு தான் அந்த 6 பேரும் போய் சொன்னாங்க.
ம். ம்.
6 பேர் சந்தித்ததில் நீங்களே கட்சியின் பொதுச் செயலாளராக தொடருங்கள், உங்களையே முதலமைச்சர் வேட்பாளராகவும் அறிவிக்கலாம், நீங்கள் விலக்கி வைக்கப்பட்டவர்கள் விலகிச் சென்றவர்கள் எல்லோரும் வாருங்கள், தலைவர் அம்மா வழியில் அதிமுக ஒன்றிணைந்த வலிமைமிக்க அதிமுகவை வழிநடத்தி செல்வோம்னு ஒரு அறிக்கை கொடுங்க.
சரி. ம். ம். ம்.
இந்த அறிக்கையை எடுத்துட்டு நாங்கள் 6 பேரும் போய் திரு OPSையும் திருமதி sasikalaவையும் சந்தித்து இந்த முடிவிற்கு அவர்களை உடன்பட வைத்து கொண்டு வருவாங்கிறார்.
ம். ம்.
அதுக்கும் ஏங்க முடியாது முடியாதுங்கிறேன், திருப்பி திருப்பி அதே சொல்லிட்டு இருக்கீங்க, முடியாதுங்கன்ட்டு.
நீங்க ம். ம்.
ஒரு கட்டத்தில் என்ன சொன்னார் தெரியுமா?
ம்.
ஏங்க அவங்க தான் பெரிய வலுவானங்க, அவங்களுக்கு தான் சக்தி இருக்குது, அவங்க வந்தால் தான் ஜெயிக்க முடியும்னு சொல்கிறீங்க, நீங்கள் வேணாலும் அங்கே போயிருங்களேன்.
ம்.
யார?
ம். ம்.
இந்த 6 பேரை, sengottaiyan, நத்தம் விஸ்வநாதன், சண்முகம், தங்கமணி, வேலுமணி, அன்பழகன், இந்த 6 பேரையும் நீங்கள் வேணாலும் அங்கே போயிருங்கன்னு சொன்னாலும் எத்தனை ஆணவம், எத்தனை திமிர்.
அறிக்கை. சரி.
எந்திரிச்சிட்டாரு CV Shanmugam, டேபிளை தள்ளிட்டு, என்ன சார் பேசுகிறீங்க, நீங்கள் தான் கட்சியா, நீங்கள் வச்சதான் சட்டமான்னு.
ம்.
திரு செங்கோட்டையனும் நத்தம் விஸ்வநாதன் அவர் கையை பிடிச்சிட்டு வாங்க சார் அப்புறம் பேசிக்கணும்னு கூப்பிட்டு போயிட்டாங்க. அந்த 6 பேர் சந்திச்சு இவ்வளவு பேசினதை பச்சை பொய்ன்னு சொன்னால் அந்த அந்த மன வலி, அந்த காயம் ஆறுமா?
ம். ம். ம்.
அது தலைமை பண்புக்கு சரியானவர் இவர் இல்லைங்கிறதுக்கு அது ஒரு பெரிய உதாரணமாக நாங்கள் சொல்லலாம்.
ம். ம். இல்ல அதான் சார், இப்ப இந்த விஷயங்கள்லாம் இருக்குல்ல. இப்ப இந்த மாரி நடந்த விஷயங்கள், இதுக்கு பின்னாடி நடந்தக்கூடிய விஷயங்கள், இது எல்லாத்தையும் அவர் யோசிப்பார்ல. நம்ம இவ்வளோ பேசியிருக்கிறோம், இவ்வளோ நடந்திருக்கிறோம். ஸோ எல்லாரையும் ஒண்ணு சேர்க்கும்போது ஆட்டோமேட்டிக்கா அந்த தலைமை பதவிக்கு ஒரு அச்சுறுத்தல் வரத்தானே செய்யும். ஸோ அத அவர் யோசித்து சரி வேணாம், நம்மளே தனிச்சு நின்னு பார்ப்போம். என்னதான் நடக்குன்னு பார்த்துரலாம் அப்படின்னு மாரியான ஒரு முடிவு எடுத்துட்டாரோ திரு எடப்பாடி?
இல்லை, சாதாரண கிளை செயலாளராக இருந்து அதிமுகனுடைய முதன்மை பொறுப்புக்கு வந்துட்டார்.
ம்.
சாதாரண எம்பி எம்எல்ஏ மந்திரியாக இருந்து முதலமைச்சராகவும் ஆயிட்டார்.
ம்.
உச்சபட்ச பதவிகளை அவர் அனுபவிச்சிட்டார். இனி கட்சி முக்கியம், கட்சியினுடைய எதிர்காலம் முக்கியம், கட்சியை நம்பி இருக்கிற 2 கோடி தொண்டர்களுடைய வாழ்வாதாரம், அரசியல் எதிர்காலம் முக்கியம்.
ம்.
இதுதான் இருக்கணும், அதுதானே தலைமை பண்பு.
ம். நிச்சயமா.
நான் விடமாட்டேன் கடைசி வரைக்கும்னா இவர் சார் பல லட்சக்கணக்கானோர் இன்றைக்கு திரு செங்கோட்டையன் இந்த கட்சிக்காக பாடுபட்டு செய்த சாதனையில் 100ல் ஒரு பங்கு கூட திரு எடப்பாடிக்கு இல்லை.
ம். பதவியிலே உட்கார்ந்திருப்பேன். ம்.
திரு எடப்பாடியை விடவும் திறமையானவர்கள், சக்தி மிக்கவர்கள், அனுபவம் மிக்கவர்கள், ஆற்றலாளர்கள் பல நூற்றுக்கணக்கில் ஆயிரக்கணக்கில் அதிமுகவில் இருக்கிறான்.
ம்.
வாய்ப்பு கிடைச்சிச்சு அவருக்கு, வந்துட்டார்.
அவருக்கு. ம்.
நான் பல பதிவுகளில் சொல்லியிருக்கேன். அன்றைய தினம் 34 33 அமைச்சர்களில் பெஞ்சமினை கூப்பிட்டு நீ தான் முதலமைச்சர் sasikala அடையாளப்படுத்திட்டு போயிருந்தா இன்னைக்கு அவர் ஆளுமை மிக்க தலைவனா பெஞ்சமின் இருந்திருப்பார்.
ம்.
வாய்ப்பு இவருக்கு கிடைச்சது. அதை பயன்படுத்தி ஆட்சி அதிகாரத்தையும் தனக்கு இருந்த பணபலத்தையும் பயன்படுத்தி கட்சியை கைப்பற்றி வச்சிருக்கார்.
ம்.
அது வெற்றிக்கான பாதையை வகுக்காது, அது வெற்றிக்கான வழியை உருவாக்காது, இது ஆபத்தான போக்கு, எனவே தான் கட்சியை நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற நிலையில இவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்.
ம். இல்ல இன்னொரு தரப்பு என்ன சொல்றாங்க, ஒரு குரூப் இதை முழுக்க வந்து செங்கோட்டையனை பாஜக வந்து பின்னாடி இருந்து இயக்குது. ஏன்னா அவரே இந்த பிரஸ் மீட்ல வந்து சொல்றாரு, பாஜக தலைவர் அழைப்பின் பேர்ல தான் அந்த அமித்ஷாவை போய் சந்தித்தேன், நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்தேன் அப்படின்னு சொல்ல. இந்த விஷயங்கள் இந்த இடைப்பட்ட காலங்கள் நடந்த இதெல்லாத்தையும் வச்சு இப்படி ஒரு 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 வேலையை பாஜக செய்து கொண்டிருக்கிறது என்று சொல்லி பாஜக மீது
பாஜக செய்தாலும் அதுல தவறு இல்லைங்கிறேன். ஏன்னா 2016 செல்வி ஜெயலலிதா இருந்ததுக்கு பிறகு ஒரு நெருக்கடி வந்ததில்லை. 2017 காலகட்டத்தில் முதல் தர்ம யுத்தத்தை திரு ops தொடங்கின உடனே யார் சமாதானப்படுத்தி இணைச்சு வச்சாங்க? பாரதிய ஜனதா தானே.
பாரதிய ஜனதா.
இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு நெருக்கடி தான் ஏற்பட்டிருக்கு.
ம்.
திராவிட முன்னேற்ற கழகத்தை வீழ்த்த வேண்டும், அதுதான் உண்மையான நோக்கம் என்றால் ஒரு வலுவான கூட்டம்.
பாஜக வந்தா கூட தலையிட்டா கூட தப்பு இல்லைங்கிறீங்க.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அதுதான் நான் சொல்ல வர்றேன். நீங்க பாஜக தலைவிடுது என்பது இந்த ஆட்சியை அகற்றணும், திமுக ஆட்சியை அகற்ற வேண்டும் என்றுதானே அதிமுகவோடு கூட்டணி வச்சிருக்காங்க. அப்ப அதிமுக கூட்டணி வலிமையாக இருந்தால் தானே வெற்றி பெற முடியும்.
ஸோ இன்டைரக்டா பாத்தீங்கன்னா அந்த கூட்டணியை வலிமைப்படுத்த வேண்டிய பொறுப்பு பாஜகவுக்கு இருக்கு.
நிச்சயமாக
அதனாலதான் செங்கோட்டையன் அந்த மாதிரி விஷயங்கள் கூட சொல்லியிருக்கலாம்.
இருக்கலாம் இருக்கலாம் இருக்கலாம். நீங்க 2021 அமித்ஷா வந்து அந்த சட்டப்பேரவை தேர்தலில் தென் மாவட்டங்களில் ஒரு 40 தொகுதிகளில் அமமுகவுக்கு செல்வாக்கு இருக்கு, அதனால அதிமுக வெற்றி பாதிக்கும், ஒரு 15 இடங்கள் கொடுங்க பாஜகவுக்கு, நாங்கள் அமமுகவை இந்த அணியில் இணைச்சிக்கிறோம் அப்படின்னு சொல்லும்போது ops சம்மதம்னார், கொடுத்துடலான்னார்.
ம்.
ஆனால் எடப்பாடி அதெல்லாம் முடியாது, 150 தொகுதிகள் மேலே நம்ம ஜெயிப்போம், எங்கள் IS report இருக்குது, நான் வெற்றி பெற்று நான் முதலமைச்சராகி உங்கள்கிட்ட வந்து உங்களை வந்து நான் சந்திக்கிறேன்னு அமித்ஷா சொல்லி ஏமாற்றி அனுப்பிச்சிட்டார்.
உங்களை வந்து சந்திக்கிறோம்.
என்ன நடந்தது? ஒரு 20-24 தொகுதிகளில் அமமுக மிக அதிகமான ஒரு 20-22 லட்சம் ஓட்டுகளை வாங்கி அதிமுக வெற்றியை பாதிப்புக்கு உருவாச்சு. நான் என்ன கேட்குறேன், அதிலிருந்து இன்னொரு மடங்கு 40 தொகுதி சொன்னாங்கல்ல, திருமதி sasikala திரு ops ஆதரவாளர்கள் இன்னொரு 40 தொகுதி, ஒரு 80க்கும் மேற்பட்ட தென் மாவட்ட டெல்டா மாவட்ட தொகுதிகளில் இவங்களுக்கான செல்வாக்கு இருக்கிறது.
ம்.
அது இருந்தால் தானே பாஜக அதிமுக ஜெயிக்க முடியும்.
ம்.
நான் பல பதிவுகளை நான் குறிப்பிட்டிருக்கேன். 17 ஓட்டில் ஒரு அதிமுக வேட்பாளர், இந்த சிஐடியிலிருந்து சவுந்தரராஜன் சவுந்தர் 2001 2006 கோயம்புத்தூரில் ஜெயிச்சு வந்தார்.
ம். ம். ம்.
இங்கே டி நகரில் நம்ம டி நகர் சத்யா 146 ஓட்டில் தான் தோக்குறார்.
அது. ம்.
அதிமுக திமுக ஆட்சிக்கு வருவதற்கான இடைவெளி எவ்வளவு?
ம்.
3-3.5% இடைவெளி.
ம்.
நீங்கள் ஒரு 8-10% வெளியில் இருக்குது. அதை இணைச்சு கூட்டணியை வலிமையாக்கி மீண்டும் ஆட்சி அதிகாரத்துக்கு வருவதற்கு முயற்சி செய்யுங்கள் தானே சொல்கிறாங்க.
ம். ஸோ இப்போ அந்த விடுத்த அந்த 10 நாள் கெடு, இதை நீங்க எப்படி நினைக்கிறீங்க? அவர் என்ன முடிவு எடுக்க போறார் அப்படின்னு தெரியல. ஒரு வேளை அவர் சொல்றாரு, நான் பிரச்சாரத்துக்கு வர மாட்டேன், இதெல்லாம் நடந்தாதான் அவருடைய பிரச்சாரத்தில் பங்கேற்பேன் அப்படின்னு சொல்ல, அப்புறம் அதுக்கப்புறம் நாங்கள் கூடி பேசுவோங்கிற விஷயத்த சொல்றாரு. உங்களுடைய பார்வையில எப்படி தெரியுது? எடப்பாடி இந்த இவ்வளவு ப்ரெஷர்ஸ் வந்த பிறகு ஒரு நல்ல முடிவு எடுக்க வாய்ப்பு இருக்கா? நல்ல முடிவு மீன்ஸ் வந்து நீங்க உங்க பாயிண்ட்ல சொன்னா கட்சியின் நலன் கருதி.
ஆமாம், அதுதான் சொல்கிறேன். சுயநலத்தை மறந்து கட்சி நலன் முக்கியம், கட்சியின் எதிர்காலம் முக்கியம் என்று திரு எடப்பாடி கருதி இந்த 10 நாட்களுக்குள் நிர்வாகிகளை அழைத்து பேசி, இதையும் தாண்டி செயற்குழு பொதுக்குழுவையும் கூட்டி இந்த ஒருங்கிணைப்புக்காக ஒரு முயற்சியை மேற்கொண்டார் என்றால் கட்சியின் எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும், எடப்பாடியின் எதிர்காலமும் சிறப்பாக இருக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் அதை விடுத்து இதே பிடிவாத நிலையில் தொடர்ந்தால் 11வது நாள் ஒரு மிகப்பெரிய அளவில் ஒரு நெருக்கடியை எடப்பாடி சந்திக்க வேண்டியது வரும்.
ம். ம்.
எடப்பாடி இல்லாத அதிமுகவை திரு ops, திருமதி sasikala, sengottaiyan, செங்கோட்டையனுடைய ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிற மூத்த முன்னோடிகள் பலரும் போர்க்கொடி தூக்குவார்கள். எடப்பாடி இல்லாத அதிமுக என்கிற நிலையை உருவாக்குவதற்கு கூட அவர்கள் முயற்சி மேற்கொள்ளலாம். எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம்.
அதுவும் நடக்குங்கிறீங்க.
நடக்கும் சார்.
ம்.
கட்சி முக்கியம் சார்.
ம்.
நான் என்ன கேட்குறேன், எடப்பாடிக்கு இந்த அதிமுக பாத்தியப்பட்டதா?
ம். ம்.
இவருக்கு என்ன ஒப்பு கொடுத்துருக்காங்களா?
ம்.
வாய்ப்பு கிடைச்சது, அந்த வாய்ப்பை பயன்படுத்தி கட்சியை வளர்க்குறதை விட்டுட்டு அவரை வளர்த்துக்கிட்டு அவர் பிடிவாதமாக இது என் கட்சி நான் இருக்கிறது.
ம். ம்.
2 கோடி தொண்டன், ஒவ்வொரு தொண்டனும் உயிரை கொடுத்து 1972லிருந்து 76 வரைக்கும் அதிமுக தொண்டர்கள் பட்ட அவஸ்தை இருக்குல்ல திமுக ஆட்சியின் போது நேரடியாக நான் பார்த்தேன்.
ம். ம். சரி, இப்போ நான் நிறைவா கேட்குறேன்னா சார், இப்போ திரு ops சில முயற்சிகள் பண்ணி பெருசாக ஒன்றும் ஒர்க் அவுட் ஆகலை. கட்சியை பொறுத்தவரை கட்சிக்குள்ளே வர்றது போகிறது, சட்ட ரீதியாக சில முயற்சி பண்ணி எதுவுமே வந்து சரியாக நடக்கலை. டிடிவி தினகரன் அப்கோர்ஸ் அவர் தனி கட்சி ஆரம்பிச்சார். ஆனாலும் கூட sasikala வந்து சொல்லிகிட்டே இருக்கிறாங்க, அறிக்கை விடுறாங்க போகிறாங்களே தவிர அவங்களும் நேரடியாக யாரையும் பெருசாக தாக்கி ஒன்றும் பண்ணல. ஆனால் முயற்சிகள் பண்ணி எதுவும் நடக்கலை. அதே போன்று செங்கோட்டை நிலைமையும் ஆகிவிடுமா? இல்லை நீங்க சொல்ற அந்த 11ஆம் நாளை வெடிக்கும் நீங்க சொல்றீங்க, பட் அது 10ஓட 11 எதுவும் சேர்ந்துருமோ அப்படிங்கிற ஒரு சந்தேகம் இருக்கு.
இல்லை, இப்போ இது வரைக்கும் தென் மாவட்டங்களில் டெல்டா மாவட்டங்களில் கணிசமான வாக்குகள் திரு ops திருமதி sasikala அவர்களுக்கு இருக்கிறதுன்னு பேசணும்ல.
ம்.
இன்றைக்கு அப்படியே இங்கே வாங்க, கொங்கு மண்டலத்தில் எடப்பாடியை விடவும் அடிமட்ட தொண்டர்கள், நான் நிர்வாகிகளை சொல்லலை, அடிமட்ட தொண்டர்கள், வெறும் கார்டு வச்சிருக்கான்ல, காலமெல்லாம் ரெட்டலைக்கு ஓட்டு போட்டவன், கிட்டத்தட்ட 60-70% பேர் திரு செங்கோட்டையன் ஆதரவு நிலைப்பாட்டில் இருக்கிறான்.
ம். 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 ம்.
அங்கே இப்போ குறைஞ்சபட்சம் ஒரு 5% எடுத்துங்களேன் கொங்கு மண்டலத்தில், அங்கே ஒரு 8%, 10-13% ஓட்டு போயிடுச்சுன்னா அதிமுக பாஜக கூட்டணி வெற்றி பெற முடியாது என்கிற நிலை வருகிற பொழுது பாஜக அழுத்தம் கொடுப்பான், நிச்சயமாக அழுத்தம் கொடுப்பான்.
ம். ம். ம்.
எந்த வகையிலாவது அழுத்தம் கொடுத்து ஒன்று சேர்ந்தால்தான் முடியணும். அதற்கும் மறுதளித்து வந்தால் திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு எடப்பாடி ரகசிய ஒப்பந்தம் போட்டு இந்த வேலைகளை பண்றார் அப்படின்னு வந்துடும், குற்றச்சாட்டு வந்துடும்.
ம். அப்படிங்கிற குற்ற
இப்பவே பேச தொடங்கிட்டான்.
ம். ம்.
ஏன்னா 96ல தனி நீதிமன்றம் போட்டு செல்வி ஜெயலலிதா உட்பட 14 அமைச்சர்கள் மீது போட்டு 10-12 அமைச்சர்களை சிறையில் தள்ளினா வம்படி வழக்குகள் பண்ணான்.
ம்.
திரு இன்றைய முதலமைச்சர் அன்னைக்கு எதிர்கட்சி தலைவராக இருக்கப்போ என்ன சொன்னார்?
ம். ம்.
ஊர் ஊரா போய் என்ன சொன்னார்?
ஆட்சிக்கு வந்த உடனே அமைச்சரவை ம்.
எல்லாரையும் ஒரு 98 பக்கம் கொண்டு போய் கவர்னர்கிட்ட அறிக்கை கொடுத்தாருல, 12 அமைச்சர்கள் எடப்பாடி உட்பட.
ம். ம்.
இதெல்லாம் ஆவணங்களோடு இருக்கு, சான்று ஆவணங்கள் இருக்கு.
ம்.
உரிய முறையில் கவர்னர் நடவடிக்கை எடுக்கலைன்னா நாங்கள் ஆட்சிக்கு வந்து 6 மாதத்துல இவர்களெல்லாம் சிறையில் தள்ளி இவர்கள் கொள்ளையடித்த பணத்தை கஜானாவுக்கு கொண்டு வருவேன்னு சொன்னார்ல, என்ன பண்ணார்?
ம். ம். ம்.
ஏன்?
ம்.
சரி, கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் சம்பந்தப்பட்ட உண்மை குற்றவாளியை கண்டறிந்து குற்றவாளி நீதிமன்றத்தில் நிறுத்தி தண்டனை பெற்று தருவோம் சொன்னார்ல, என்ன நடந்தது?
ம்.
ஏன் நடக்கல? அது சந்தேகம் தானே, பொதுவெளி சந்தேகம் தானே.
சரி.
அந்த சந்தேகத்தை ஊர்ஜிப்படுத்துகிற வகையில் இந்த தேர்தலில் இவர் செயல்படுவாரோ செயல்படுகிறாரோ அப்படிங்கிற சந்தேகமும் வந்துடும்ல.
அதெல்லாம் உறுதியில ம். ம். ம்.
ஏயா கட்சியை ஒன்றிணைக்க மாட்டேங்கிற, அப்ப விரும்பும் திமுக வரணுமா அப்படிங்கிற மாதிரி பார்வை வந்துடும்ல.
நன்றி.